நடிகர் ஆர்யாவோட உணவகங்கள்ல ஐடி ரெய்டு நடக்கிறதா ஒரு தகவல் ஒன்று பரவிட்டு இருக்கு. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நடிகர் ஆர்யா இவரை பத்தி நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். நிறைய படங்கள்ல சூப்பரா நடிச்சிருப்பாரு. சார்பட்டா பரம்பரையில செம்ம ஆக்டிங்கா இருக்கும் அவரோட நடிப்பெல்லாம். உடம்பு அவ்வளோ ட்ரிம் பண்ணி வச்சிருப்பாரு. இப்படி சினிமாவில் ஒரு பக்கம் பிஸியா இருந்தாலுமே அவர் பிஸ்னஸ்ல கொடி கட்டி பறக்கிறாருன்னு தான் சொல்லணும். சென்னையில நிறைய இடத்துல உணவகங்களை தொடங்கி வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த உணவகங்கள்ல ஐடி ரெய்டு வருமான வரித்துறையினர் சோதனை நடத்துறதா தகவல் பரவிட்டு இருக்குது. ஆனா அது உண்மை இல்லை அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க. அதாவது கீழ்ப்பாக்கம், வேளச்சேரி, கொட்டிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் வருமான வரித்துறையினர் ஒரு சில உணவகங்கள்ல ரெய்டு நடத்துனாங்க. இந்த கடைகள் அத்தனையுமே ஆர்யாவுக்கு சொந்தமானதுன்னு சொல்ல ஒரு சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்லை. இந்த ரெய்டு நடத்தப்படுற அந்த கடைகளோட ஓனர் வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யா விளக்கம் அளிச்சிருக்காரு.